நாட்டு மக்கள் நம்பிக்கையை பெற்ற பிரதமர் ஒரு வாரத்தில் நியமிக்கப்படுவார். பொதுமக்களிடம் உரை நிகழ்த்திய இலங்கை அதிபர் உறுதி. கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலைகளுக்கு மானியம் ஐந்து கோடி ரூபாய் சிறப்பு மானியம் வழங்கி அரசாணை வெளியீடு. ஏற்றுமதியாளர்களில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தமிழர்கள். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் முப்பத்தி ஐந்து சதவீதமாக அதிகரிக்கும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். கருணை மனு மீது முடிவெடுக்க மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லையா? பேரறிவாளன் மனு மீதான விசாரணையின் போது உச்சநீதிமன்றம் சரமாரி கேள்வி. ஆளுநரின் செயல்பாடு உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக உள்ளது என பேரறிவாளன் வழக்கில் தமிழக அரசு தரப்பு வாதம். மத்திய அரசின் வாதம் பொருந்தாது என்றும் தமிழகம்தான் முடிவெடுக்க முடியும் என்றும் விளக்கம். பேரறிவாளன் வழக்கு விசாரணையின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். அமைச்சரவையின் முடிவுகளை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அதற்கு கட்டுப்பட்டவர்தான் ஆளுநர் என நீதிபதிகள் கருத்து. ஆந்திர கடலோர பகுதிகளில் மிக கனமழை பெய்யும். சிவப்பு எச்சரிக்கையை விடுத்தது இந்திய வானிலை மையம். பத்து ஆண்டுகளாக டெல்டா பாசன மதகுகள் சீரமைக்கப்படவில்லை. மேட்டூர் நீர் திறப்புக்கு முன் மதகுகளை சீரமைக்க வேண்டும் என கடைமடை விவசாயிகள் கோரிக்கை. உட்கட்சி தேர்தலுக்கு தயாராகிறது தமிழக காங்கிரஸ் கட்சி. நிர்வாகிகளுடன் கட்சித் தலைவர் கே எஸ் அழகிரி ஆலோசனை. பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து பேச வேண்டும், கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் போராட்டம் என்றும் ஜாக்டோ ஜியோ அறிவிப்பு. பள்ளிக்கு அருகில் மதுபான கடை அமைக்க அனுமதிக்க கூடாது, உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கோவை மாவட்ட ஆட்சியருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. தாம்பத்திய வல்லுறவை குற்றமாக்க கோரி வழக்கு இருவேறு தீர்ப்பை வழங்கிய டெல்லி உயர்நீதிமன்றம். மேல்முறையீடு செய்ய மனுதாரர்களுக்கு அனுமதி. தமிழகத்திற்கு வரும் இலங்கை அகதிகளின் பிள்ளைகள் அரசு பள்ளிகளில் சேர்ந்து படிக்கலாம், அனைத்து உதவிகளும் செய்து தரப்படும் என்றும் பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு.
இலங்கையில் அரசியல் ஸ்திரத்தன்மையை விரைவில் ஏற்படுத்துங்கள், உறுதிப்படுத்தாவிட்டால் பதவி விலகுவேன் என்றும் மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தகவல். இலங்கை பாதுகாப்பு நிதித்துறைக்கு செயலாளர்கள் நியமனம். மூன்று செயலாளர்களை மீண்டும் அதே பதவிகளுக்கு நியமித்து இலங்கை அதிபர் கோத்தபய ராஜபக்ஷ உத்தரவு. இலங்கை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவை சந்தித்தார் சீன தூதர். இலங்கைக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டுமென சீனாவிடம் வலியுறுத்தல். இலங்கையில் ஆட்சி பொறுப்பேற்க தயார் என சபாநாயகரிடம் உறுதி. ஐக்கிய மக்கள் தேசிய மக்கள் சக்தி கட்சியினர் ஒப்புதல். இலங்கையில் அமைதி நிலவ வேண்டும், மனித உரிமைகளுக்கு மரியாதை கொடுங்கள் என்றும் அரசியல் தலைவர்களுக்கு போப் பிரான்சிஸ் வேண்டுகோள். அகதிகளாக தஞ்சம் புகும் இலங்கை மக்கள் போல தமிழகத்திற்குள் தேச விரோதிகள் ஊடுருவ வாய்ப்பு. மத்திய உள்துறை அமைச்சகம் எச்சரிக்கை. கடலோரங்களில் ரோந்து பணி தீவிரம். உக்ரைன் போரை நீட்டிக்க ரஷ்ய அதிபர் புட்டின் திட்டம். அமெரிக்க உளவுத்துறை தகவல்.